இயற்கை முறையில் விவசாயம் செய்வது எப்படி விவசாயிகளுக்கு கற்றுத்தந்த நம்மாழ்வார் வேளாண்மை தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள். இயற்கை முறையிலேயே விவசாயத்திற்கு மருந்துகள் கிடைப்பதையே விரும்புவதாக கோபாலகிருஷ்ணன் நெகிழ்ச்சி பேட்டி. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அடுத்த பேரையூரில் நம்மாழ்வார் வேளாண்மை தொழில்நுட்ப கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இங்கு மூன்றாம் ஆண்டு படித்து வரும் ஆதிரா அணியைச் சேர்ந்த 11 மாணவர்கள் கடந்த 3 மாதமாக பரமக்குடி அடுத்த சூடியூரில் வசித்து வரும் விவசாயிகளுக்கு தென்னை, வாழை, நெல், பருத்தி, மிளகாய் போன்றவற்றிற்கு இயற்கை நவீன முறையில் மருந்து மற்றும் உரங்களை தயாரிப்பது குறித்த செயல் விளக்க ஆலோசனைகளை வழங்கி வந்ததோடு மருந்து கரைசல் தயாரிப்பது எப்படி என்ற கண்காட்சியும் செய்து விவசாயிகளின் பார்வைக்கு வைத்தனர். தொடர்ந்து அப்பகுதி விவசாயிகளுக்கு பசுமை புரட்சியை ஏற்படுத்தும் விதமாக மரக்கன்றுகளையும் வழங்கி விழிப்புணர்வுகளையும் ஏற்படுத்தினர். மேலும் இது பற்றி மாணவர் முத்துமுருகன் அளித்த பேட்டியில் கற்றுக் கொடுத்தது அனைத்தும் விவசாயிகளுக்கு சென்று சேர்ந்ததாக நெகிழ்ச்சியோடு தெரிவித்தார்.
நாங்கள் வந்து நம்மாழ்வார் College of Agriculture Technology students. எங்கள் காலேஜ் வந்து கமுதி பக்கத்தில் பேருன்ற கிராமத்தில் இருக்குது. நாங்கள் வந்து ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ். அதனால் எங்கள் ஃபைனல் இயரில் வந்து ஒரு 3 மந்த் வந்து ஒரு கோர்ஸ் வந்து ராவே கோர்ஸ். அதாவது நாங்கள் கிராமத்தில் தங்கி விவசாயிகளுக்கு தேவையான தற்போதைய நவீன தொழில்நுட்பங்கள், இயற்கை முறை, மற்றபடி விவசாயத்தை பற்றி எல்லாமே நாங்கள் இங்கே வந்து தங்கி நாங்கள் விவசாயிகளுக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். அதன் பேரில் வந்து நாங்கள் பல்வேறு கூட்டங்கள் நடத்தி இது வரைக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம். அதன் பேரில் இன்றைக்கி வந்து நாங்கள் விவசாய கண்காட்சி வச்சுருக்கோம். விவசாய கண்காட்சி எப்படின்னா, நாங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதை நாங்கள் செஞ்சு வந்து அவங்களுக்கு காமிச்சு இதனால் பயன்கள் என்னன்றதை காமிச்சு அதை வந்து நாங்கள் ஒரு கண்காட்சியாகவே வச்சுருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நவீன தொழில்நுட்பங்கள் எல்லாமே ஒரு மாடலாகவே ஒரு செஞ்சு நாங்கள் ஒரு கண்காட்சி மாதிரி காமிச்சிருந்தோம். அது வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சி பண்ணினோம். அதே மாதிரி அவங்க வந்து அவங்களோட ஃபீட்பேக்கும் வந்து எங்களுக்கு வந்து இது நல்லா பயனுள்ளதாக இருந்துச்சு. இந்த 2-3 மாதமாக நான் தங்கியிருந்தது வந்து அவங்களோட ஃபீட்பேக் வந்து இது வரைக்கும் நாங்கள் செஞ்சது எல்லாமே அவங்களுக்கு சேர்ந்துருக்கு அப்படின்றாங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த 3 மாதம் இந்த சூடியூர் கிராமத்துலேருந்து நாங்கள் பண்ணி கொடுத்தது.
அவங்க எனக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்தாங்க.
என்னோடய பேர் வந்து முத்துமுருகன்.
அது கமுதியிலேருந்து அக்ரிலேருந்து 11 பேர் வந்தாங்க. எங்களோட சில விஷயங்களை பூரா இந்த விவசாயத்தை பற்றி அவங்க எல்லாம் எடுத்து சொன்னாங்க. அது என்னென்னு கேட்டால், இந்த மாதிரி தென்னை மரத்தில் என்ன எப்படி அதுக்கு மருந்து அடிக்கணும், நெல்லுகளுக்கு எப்படி மருந்து அடிக்கணும், இயற்கை முறையில் செய்யணும், இந்த இயற்கை முறையில் செஞ்சால் நமக்கு நல்லது அப்படின்ற இதை கருத்துக்கள்லாம் நமக்கு நிறைய விஷயங்களை அவங்க எடுத்து சொன்னாங்க. சொன்னதில் வந்து எங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு பயனுள்ளதாக இருந்துச்சு. இயற்கை முறையில் செய்கிறதுனால நமக்கு வந்து ஒரு நல்ல பலனும் கிடைக்கும். அதனால் நாங்கள் இது.